வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரை சாஸ்திரம்தான். இந்த ஓரை சாஸ்திரம் அறிந்தவன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஓரை என்பது கால நேரம் அறிந்து நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் வெற்றியாக முடியும். ஒவ்வொரு சிலருக்கு நேரமே சரியில்லை, அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை தசாபுத்தி சரியில்லை அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நேரங்காலம் பார்த்து நல்ல ஓரையாக அதற்கான வேலைகளை அவர்கள் ஓரை அறிந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை எளிதாகவும் வெற்றியாகவும் அவர்களுக்கு முடியும். அதனால் இந்த ஓரை பார்க்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் பயன்படுத்தலைனா கூட முக்கியமான விஷயத்திற்காக போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு திருமணத்திற்காக, ஒரு குழந்தை பேருக்காக, அல்லது புது வீடு வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை காது குத்துறோம், அந்த மாதிரி படிக்க போகிறோம், இல்லை ஏதாவது புது தொழில் தொடங்குகிறோம், என்ன ஒரு விஷயம் செய்கிறோம், புதுசாக ஒரு தொடங்குறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அன்று முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, முகூர்த்த நாளா, அது மட்டும் இல்லாமல் லக்னம் நல்லா இருக்கா, அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பார்த்தாலும் நம்ம கிளம்புற நேரம் இந்த ஓரை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரையையும் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நம்ம அதற்கான வேலைக்காக நம்ம கிளம்பணும், இல்லை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஓரை எப்படி இருக்குன்னா 7 நாட்களுக்கு 7 ஓரை, வாரத்தில் 7 நாள், அந்த 7 கிரகங்கள் ஆட்சி புரிகிறது. ஞாயிறு என்றால் சூரிய ஓரை, திங்கள் என்றால் சந்திர ஓரை, செவ்வாய் என்றால் செவ்வாய் ஓரை, புதன் என்றால் புதன் ஓரை, வியாழன் என்றால் குரு ஓரை, வெள்ளி என்றால் சுக்கிர ஓரை, சனி என்றால் சனி ஓரை. அந்த மாதிரி 7 நாட்களுக்கு 7 கிரகங்கள், 7 ஓரைகள், 7 ஆதிபத்தியம் வகிக்கிறது. ராகு கேதுக்கு ஓரைகள் இல்லை. எப்போ இந்த 7 ஓரையும் இப்போ ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டா முதல் ஓரை சூரியன், அடுத்து சுக்கிரன், அந்த மாதிரி லைனாக இந்த 7 ஓரைகளும் லைனாக வரும். அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய் ஓரை, இந்த மதியத்துக்குள்ளே வந்தவுடனே திரும்பவும் மதியத்துலேருந்து அந்த 7, இப்படி 7 7 முற்பகல் பிற்பகல் நான் அட்டவணை கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் கேலண்டர்லேயே, உங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர்லேயே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நாட்காட்டியில் பின்னாடி ஓரை சாஸ்திரம்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து பகல் இரவு அப்படின்னு போட்டிருக்கோம், நேரம் போட்டிருக்கோம், 6 to 7, 7 to 8 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, இப்போ என்ன ஓரை நடக்குது, நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அப்போ இந்த ஓரையில் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
இது வந்து உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓரை சாஸ்திரத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரை இதை பயன்படுத்தணும். இந்த ஓரையை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது வெற்றி என்பது நமக்கு எளிதாக கிடைக்கும். சரிங்களா? முதல் சனி ஓரை. இந்த சனி ஓரை என்பது அசுப கிரக ஓரை. அதனால் இந்த ஓரையில் எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடாது. இந்த ஓரையில் சிறைவாசம், சண்டை, எதிரிகளால் துன்பம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எந்தவித சுபகாரியங்களும் அறுவை சிகிச்சை செய்தல், புதிதாக மருத்துவமனைக்கு செல்றது, புதிதாக ஆப்ரேஷன் டைம் அந்த நேரத்தில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொள்வது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம ஆப்ரேஷன் செய்தால் திரும்பவும் திரும்பவும் செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் சண்டைக்கோ அல்லது ஏதாவது சமாதானம் பேசுறதுக்கோ இல்லை வேற எந்த விதமான சுபகாரியங்களும், கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், அந்த மாதிரி எந்த விஷயமும் பேசக்கூட கூடாது. அதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா கூட அது தேவையில்லாமல் ஒரு மனஸ்தாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும் பேசும் இருவருக்கும். அதனால் அந்த நேரத்தில் சுபகாரியங்கள் எதுவும் பேசுறதை தவிர்க்க வேண்டும். இருந்தாலும் அந்த நேரத்தில் என்ன பேசலாம், என்ன பண்ணலாம், அன்றைய நாளும் சரி, சனிக்கிழமையும் சரி, அந்த ஓரையும் சரி, மற்ற நாளில் வருகின்ற அந்த ஓரையும் சரி, அந்த நாளில் என்ன பேசலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க, சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி பேசலாம். வீடு வாங்க போகிறீங்க, இல்லை பழைய வீடு போய் பார்க்க போகிறீங்க, இல்லை என்ன பழைய வீடை புதுப்பிக்க போகிறீங்க, இல்லை புதுசாக அதுக்கு மேலே ஒரு ரூம் போட போகிறீங்க, இல்லை வந்து கொஞ்சம் ஷீட்டை பிரிச்சுட்டு மேலே தளம் போட போகிறீங்க, ஏதோ ஒன்று புதுசாக பண்ண போகிறீங்க, வீட்டை புதுப்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த செய்யலாம். வாகனம் இல்லைன்னா வண்டி, அந்த இயந்திரங்கள் அதெல்லாம் வந்து திரும்பவும் வாங்கிறதுக்கோ இல்லைன்னா அதை வந்து சர்வீஸ் விடுறோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செய்கிற விஷயங்களை செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பூர்வ ஜென்ம பாவம் தீர்க்க, அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு பூஜை செய்யறது, இல்லை தான தர்மங்கள் செய்யறது, ஊனமற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். கர்ம வினையை போக்கி பாவங்களை குறைத்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் சனிக்கிழமை. எல்லா நாள்லையும் வருகின்ற சனி ஓரையும் இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம். அடுத்து வந்து நமக்கு யாருக்கோ கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை கொடுக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக போய் கொடுக்கலாம். அவங்களுக்கு போயிட்டு இந்த கடனில் ஒரு பகுதியை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன் விரைவாக அடைய ஆரம்பிக்கும். அதே போல தான் செவ்வாய்க்கிழமையும் கடன் கொடுக்கலாம், விரைவாக அடையும். ஆனால் செவ்வாய்க்கிழமையிலையும் கடன் வாங்கக்கூடாது புதுசாக. அதே போல் சனிக்கிழமையிலும் புதுசாக கடன் வாங்கக்கூடாது. வாங்கினா அது பெருகி கொண்டே இருக்கும். அதனால் கடன் வாங்கக்கூடாது. அடுத்து மரம் செடி கொடி நடுறது, நடைப்பணம் துவங்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் அப்போ செய்யலாம். அடுத்து வந்து அந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, பல வருடம் கழித்து எதிர்பாராத விதமாக அந்த பொருள், ஏதோ ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னா வருஷ கணக்காகும் நீங்கள் தேடினீங்கன்னா. ஆனால் கண்டிப்பாக 5 வருஷம் 6 வருஷம் அப்போ காணாமல் போச்சு, இது எங்கேயோ கிடச்சிது கொடுத்துட்டாங்க, இல்லை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த துட்டை, அப்புறம் இவ்வளோ நாள் கழித்து அவங்க திருப்பி கொடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறது வந்து இந்த சனி ஓரையில் காணாமல் போனாதான். அது ரொம்ப நாள் கழித்து தான் நமக்கு அது நியாயமான பொருளாக இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நியாயக்காரகன் கர்மகாரகன் உடைய ஆதிக்கம் கொண்ட சனி ஓரை சனிக்கிழமை. அதனால் எல்லாத்துலேயும் ஒரு நீதி இருக்கணும். நீதிமான் என்று சொல்வார்கள் சனி பகவானை. அதனால் அது அனைத்தும் ஒரு நேர்மையான ஒரு பேச்சாக இருக்கணும், நேர்மையான செயலாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்து சனிக்கிழமையிலலாம் அடிபடக்கூடாது, சனிக்கிழமையிலலாம் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, மருத்துவரை போய் பார்க்கக்கூடாது. புதுசாக ரெகுலர் மெடிசன் வேறு, நம்ம புதுசாக இப்போ தான் போய் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு செக்கப் பண்ண போகிறோம், ஹெல்த் செக்கப் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் அப்படின்றலாம் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சனிக்கிழமையில் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அது திரும்ப திரும்ப நமக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். சனி ஓரை என்பது ஒரு அசுப ஓரையாகும். அந்த மாதிரி எல்லா ஓரையிலையும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் கிளம்பலாம், அந்த மாதிரி சில விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயத்திற்கு மட்டுமாவது கண்டிப்பாக உங்கள் கேலண்டர் பின்னாடி இருக்கிற அட்டவணையை பார்த்து அதற்கேற்ற மாதிரி நீங்கள் கிளம்பி போங்க. அந்த அட்டவணையில் பகல் இரவு என்று போட்டிருக்கோம். பகல் என்பது காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை, இரவு என்பது மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரை. இது ஒரு 12, அது ஒரு 12, அந்த மாதிரி 24 மணி நேரத்தையும் தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. 7 7 ஓரைகளாக வரும். கரெக்டாக ஒவ்வொரு ஓரை ஒரு ஒரு மணி நேரம். அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அடுத்து இன்னொரு ஓரை மாற ஆரம்பிக்கும். இதில் சுப ஓரையாக எடுத்துக்கொள்வது குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, வளர்பிறை சந்திர ஓரை, இதெல்லாம் வந்து சுப ஓரைகள். அசுப ஓரைகள் என்பது செவ்வாய், சூரியன், இந்த மாதிரி ஓரைகள் எல்லாம் நம்ம வந்து சுப காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. தேய்பிறை சந்திரன். சரிங்களா? முடிஞ்ச வரை இது எல்லாத்தையும் பார்த்து பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.